சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சுவிட்சர்லாந்திற்கு வருகை. கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்து, 10,000 பிராங்க் உதவி அவமதிப்பு எழுந்துள்ள குற்றச்சாட்டு. கிரீன்லாந்திலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு தங்க இறக்குமதி, புதிய ஆர்டிக் பாதை திறப்பு. சூப்பர் பணக்காரர்களின் செல்வம் புதிய சாதனை. 2025 சமத்துவமின்மை மேலும் தீவிரம். வலேஸ் கண்டோனில் போலி காவலர்கள் மோசடி, மூத்த குடிமக்கள் குறிவைப்பு. குழந்தை கண்காணிப்பு சாதனங்கள் பெற்றோரின் பதற்றத்தை குறைப்பதில்லை, ஆய்வில் தகவல். ஈரான் ஆட்சியாளர்களுக்கு எதிராக சுவிட்சர்லாந்தில் ஆர்ப்பாட்டம். தொடர்வன விரிவான செய்திகள்.
எவ்ளோ காலம்தான் பழைய வீட்லயே வாழ்க்கைய ஓட்டுவீங்க? உங்கள் பழைய வீட்டையும் பழைய சமையல் அறையையும் புதிதாக மாற்றும் நேரம் வந்தாச்சு.
ஆமாம், நவீனமும் தரமும் நிறைந்த வீட்டை உருவாக்க சுவிஸில் இருக்கவே இருக்கிறது மாடர்ன் ஹவுஸ் GmbH.
எமது சேவையால் இனிமேல் உங்கள் வீட்டில் எல்லாமே புதுசுதான். குறைந்த செலவு, அதிக தரம், நம்பிக்கையான நம்மவர் நிறுவனம்
மாடர்ன் ஹவுஸ் GmbH நிறுவனம்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்திலிருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
2025 ஆண்டில் உலகின் பில்லியனர்களின் செல்வம் கடந்த 5 ஆண்டுகளை விடவும் வேகமாக அதிகரித்துள்ளது. உலக பொருளாதார மன்றம் தொடங்கியுள்ள டாவோஸ் நகரில் வெளியிடப்பட்ட ஆக்ஸ்ஃபார்ம் அமைப்பின் புதிய அறிக்கை இதை வெளிப்படுத்துகிறது. உலகளவில் வறுமை ஒழிப்பில் ஈடுபட்டு வரும் சர்வதேச தன்னார்வ அமைப்புகளின் கூட்டமைப்பான ஆக்ஸ்ஃபார்ம் தெரிவித்ததாவது, கடந்த ஆண்டு மாத்திரம் சூப்பர் பணக்காரர்களின் மொத்த செல்வம் 2.5 டிரில்லியன் அமெரிக்க டாலர்களால் உயர்ந்துள்ளது. இதன் மூலம் உலக பில்லியனர்களின் மொத்த செல்வம் 18.3 டிரில்லியன் டாலர்களாக உயர்ந்து இதுவரை இல்லாத உச்சத்தை எட்டியுள்ளது. Resisting the rule of the rich என்ற தலைப்பில் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையின்படி 2020 ஆண்டுக்கு பிறகு பண வீக்கத்தை கணக்கில் எடுத்துக் கொண்டாலும் பில்லியனர்களின் சேர்க்கை செல்வம் 81% அதிகரித்துள்ளது. இது மதிப்பில் 8.2 டிரில்லியன் டாலர்களுக்கு சமமாகும். 2025 ஆண்டில் மாத்திரம் அவர்களின் செல்வம் 16% உயர்ந்துள்ளது. இந்த ஒரே ஆண்டின் உயர்வு உலகின் மிகவும் ஏழையான பாதி மக்களிடம் உள்ள மொத்த செல்வத்திற்கே நிகராக இருப்பதாக ஆக்ஸ்ஃபார்ம் சுட்டிக்காட்டுகிறது. உலகின் மிக பணக்காரராக கருதப்படும் தென்னாப்பிரிக்க வேருடைய தொழிலதிபர் எலான் மஸ்க் 4 வினாடிகளில் சம்பாதிக்கும் தொகை ஒரு சராசரி வருமானம் கொண்ட நபர் ஒரு முழு ஆண்டில் ஈட்டும் வருமானத்திற்கு சமம் என்றும் அறிக்கை குறிப்பிடுகிறது. இதே வேளையில் உலக மக்கள் தொகையின் சுமார் பாதி, அதாவது 3.8 பில்லியன் பேர் தினமும் 8.30 அமெரிக்க டாலர்களுக்கும் குறைவான வருமானத்தில் வறுமை நிலையில் வாழ்ந்து வருகின்றனர். அறிக்கையின் மற்றொரு முக்கிய அம்சமாக இந்த ஏழை மக்கள் உலகின் மொத்த செல்வத்தில் வெறும் 0.52% மாத்திரமே வைத்திருப்பதாகவும், அதே சமயம் உலக மக்கள் தொகையில் 1% மாத்திரமே உள்ள சூப்பர் பணக்காரர்கள் 43.8% செல்வத்தை தங்களிடம் குவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. முன்னெப்போதும் இல்லாத அளவிலான நிதி வளங்களை கொண்டுள்ள இந்த மிகுந்த செல்வர்கள் அரசியல் அதிகாரம் மற்றும் பொதுமக்கள் கருத்தை பாதிக்கும் வலிமையையும் பெற்றுள்ளதாக ஆக்ஸ்ஃபார்ம் எச்சரிக்கிறது. பொருளாதாரமும் சமூக விதிகளும் தங்களுக்கே சாதகமாக அமைய அவர்கள் அரசியல் தொடர்புகள், சொத்து உரிமைகள், ஊடக கட்டுப்பாடு மற்றும் நேரடி அரசியல் பதவிகளுக்கான அணுகல் ஆகியவற்றை பயன்படுத்துகின்றனர். இது ஜனநாயகத்திற்கு நேரடியான அச்சுறுத்தலாக மாறும் அபாயம் இருப்பதாகவும் அறிக்கை கூறுகிறது. இந்த ஆய்வில் பயன்படுத்தப்பட்ட சூப்பர் பணக்காரர்களின் செல்வ தரவுகள் 2025 நவம்பரில் வெளியான அமெரிக்க பொருளாதார இதழான ஃபோர்ப்ஸ் பில்லியனர் பட்டியலை அடிப்படையாக கொண்டவை. வறுமை தொடர்பான புள்ளி விவரங்கள் உலக வங்கியின் தரவுகளிலிருந்து பெறப்பட்டுள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்தை தன் நாட்டுடன் இணைப்பது குறித்து வெளியிட்டுள்ள கருத்துக்கள் உலகளவில் விவாதத்தை ஏற்படுத்தி வரும் நிலையில் சுவிட்சர்லாந்து தங்க வர்த்தகம் மற்றும் சுத்திகரிப்பு துறையில் தனது உலகளாவிய மைய பங்கை மேலும் வலுப்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஆர்டிக் பிராந்தியத்திலிருந்து புதிய தங்க இறக்குமதி பாதை ஒன்று திறக்கப்பட்டுள்ளது. சொன்டாக்ஸ் சைதுங் செய்தித்தாள் வெளியிட்ட தகவலின்படி சுவிட்சர்லாந்து அரசின் தற்காலிக சுங்க தரவுகள் கடந்த ஒரு ஆண்டில் கிரீன்லாந்திலிருந்து சுவிட்சர்லாந்துக்கான தங்க இறக்குமதி 0 1.8 கோடி சுவிஸ் பிராங்குகளாக உயர்ந்துள்ளதை காட்டுகின்றன. இந்த திடீர் உயர்வுக்கான காரணம் தொழில்நுட்பமும் புவியியல் சூழலும் தான் என விளக்கப்படுகிறது. கிரீன்லாந்தில் தற்போது தங்கத்தை சுத்திகரிக்கும் தனிப்பட்ட ஆலை எதுவும் இல்லாததால் அங்கு சுரங்கங்களில் எடுக்கப்படும் தங்கம் சுத்திகரிப்பிற்காக சுவிட்சர்லாந்துக்கு அனுப்பப்படுகிறது என மதிப்புமிக்க உலோகங்கள் உற்பத்தியாளர்கள் மற்றும் வணிகர்களுக்கான சுவிஸ் சங்கத்தின் தலைவர் கிறிஸ்டோப் வைல்ட் அந்த ஞாயிற்றுக்கிழமை நாளிதழுக்கு தெரிவித்தார். இந்த வழித்தடத்தை தீவில் செயற்படும் ஒரே தங்க சுரங்கத்தை நிர்வகிக்கும் சுரங்க நிறுவனம் கூட உறுதிப்படுத்தியுள்ளது. அந்த சுரங்கம் இடைவேளைக்கு பிறகு 2024 இறுதியில் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. 2025 ஆண்டில் சுமார் 200 கிலோகிராம் அளவிலான கிரீன்லாந்து மூலத்தங்கம் நியூ சாட்டல் கண்டோனில் உள்ள மெட்டலோர் சுத்திகரிப்பு ஆலையிற்கு அனுப்பப்பட்டு அங்கு உயர்தர தூய்மையுடன் தங்க கட்டிகளாகவும் மற்ற தயாரிப்புகளாகவும் மாற்றப்படுகிறது என செய்தித்தாள் குறிப்பிடுகிறது. இந்த புதிய விநியோக மூலத்திலிருந்து வரும் அளவுகள் முக்கியமானவையாக இருந்தாலும் சுவிட்சர்லாந்தின் மொத்த தங்க வர்த்தக அளவுடன் ஒப்பிட்டால் அவை இன்னும் குறைந்த அளவிலேயே இருக்கின்றன. உதாரணமாக 2025 ஆண்டில் மாத்திரம் அமெரிக்காவுக்கு சுவிட்சர்லாந்து 550 தொன்னுக்கும் அதிகமான தங்கத்தை ஏற்றுமதி செய்துள்ளது. இதன் மொத்த மதிப்பு 46 பில்லியன் சுவிஸ் பிராங்குகளை தாண்டுகிறது.
மரியாதையுடன் சொல்கிறேன், 10,000 பிராங்க் என்பது எதுவுமே அல்ல என்று கடுமையாக விமர்சிக்கிறார் பியட்ரைஸ் சான்ஸ். 1998ஆம் ஆண்டு கனடாவின் ஹாலிஃபேக்ஸ் அருகே நிகழ்ந்த சுவிசேயா விமான விபத்தின் பின் தகவல் தொடர்பு பொறுப்பாளராக இருந்து அந்த பேரவலத்தின் விளைவுகளை நேரடியாக சமாளித்த அனுபவம் கொண்டவர் இவர். இப்போது வலேஸ் கண்டோன் வழங்கிய உடனடி நிதி உதவி குறித்து அவர் வெளிப்படுத்திய கருத்துகள் கிரான்ஸ் மொன்டானா தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பேரழிவிற்கு 2 வாரங்கள் கடந்த நிலையில் சொன்டாக் சைதுங் நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் வலேஸ் கண்டோன் அறிவித்துள்ள உதவித்தொகை ஆதரவாக அல்ல, அவமதிப்பதாகவே தெரிகிறது என பல குடும்பங்கள் உணர்வதை சான்ஸ் வெளிப்படையாக சொல்கிறார். அவர் ஒரு நேரடி உணர்ச்சி மிகுந்த ஒப்பீட்டை முன்வைக்கிறார். ஹாலிஃபேக்ஸ் விமான விபத்தில் 229 பேர் உயிரிழந்த போது சுவிசியா நிறுவனம் ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கும் 2 லட்சம் பிராங்குகளை உடனடி உதவியாக வழங்கியது. அதனோடு ஒப்பிட்டால் இப்போது வழங்கப்படும் 10,000 பிராங்குகள் நகைச்சுவைக்குரியது என அவர் கூறுகிறார். இந்த தொகை அந்த சுற்றுலா நகரத்தின் பெரிய திட்டங்களுடனும் பொருந்தவில்லை என்பதே மற்றொரு விமர்சனம். 2027ஆம் ஆண்டு உலக ஸ்கீ சாம்பியன்ஷிப் போட்டிகளுக்கான கிரான்ஸ் மொன்டானாவிற்கு சுமார் 42 மில்லியன் பிராங்க் அளவிலான நிதி ஒதுக்கீடு ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தீ விபத்து போன்ற மனிதாபிமான அவசர நிலைக்கு வழங்கப்படும் உதவி மிக குறைவாக இருப்பது கேள்விகளை எழுப்புகிறது. வலேஸ் கண்டோன் கடந்த வாரம் அறிவித்த திட்டத்தின்படி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவசர செலவுகளுக்காக 10,000 பிராங்க் வழங்கப்பட உள்ளது. இதற்கான மொத்த செலவு 1.5 மில்லியன் பிராங்குகள். விமர்சனங்களை தணிப்பதற்காக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டாலும் நடைமுறையில் அது துயரத்தை மேலும் கோபமாக மாற்றியுள்ளது. இந்த கருத்துக்கு பல தரப்புகளிலிருந்து ஆதரவு கிடைக்கிறது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் வழக்கறிஞர் செபாஸ்டியன் ஃபேண்டி சுவிட்சர்லாந்தின் மரியாதையை காப்பாற்ற வேண்டிய நிலை இது என்றார். முன்னாள் டிசினோ கண்டோனின் அரசு வழக்கறிஞர் பாவோலா பெர்னாஸ்கோனி இத்தாலிய பாதிக்கப்பட்ட உறவினர்களின் கோபத்தை தொலைக்காட்சியை நேரடியாக அனுபவித்தவர் அவர். வலேஸ் மாநில அரசின் இந்த உதவி அடக்கம் மற்றும் பயண செலவுகளை கூட மூடாது என சுட்டிக்காட்டுகிறார். உடனடி உதவிக்காக சுவிஸ் நேஷனல் பேங்க் ஆதரவோடு ஒரு ஒற்றுமை நிதி அமைக்கப்பட வேண்டும் என்று முன்மொழிகிறார். இந்த விமர்சன அலை பெர்ன் நகரத்திலும் எதிரொலிக்கிறது. சோன்டாக் சைத்துங்குக்கு பேசிய ஒரு பேச்சாளர் கூட்டாட்சி தலைவர் கே பார்மலின் வலேஸ் அதிகாரிகளோடு தொடர்பில் இருப்பதாகவும் தேவைப்படின் கூட்டாட்சி அரசு கூடுதல் நிதியை பாராளுமன்றத்திடம் கோர தயாராக இருப்பதாகவும் தெரிவிக்கிறார். இருப்பினும் இதே அளவிலான தெளிவான நிலைப்பாடு வலேஸ் கண்டோன் அல்லது கிரான்ஸ் மொன்டானா நகராட்சியிடமிருந்து இதுவரை வெளிப்படையாக வரவில்லை என்பதையும் அந்த நாளிதழ் குறிப்பிடுகிறது. இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய சுவிட்சர்லாந்துக்கான விஜயத்தை ஆரம்பித்துள்ளார். சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் கிளாஸ்டர்ஸ் நகரில் 23ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ள 56வது உலக பொருளாதார மன்றத்தின் ஆண்டு மாநாட்டில் பங்கேற்பதற்கென இலங்கையிலிருந்து புறப்பட்டார். 2026ஆம் ஆண்டுக்கான உலக பொருளாதார மன்ற மாநாடு உரையாடலின் உயிர்ப்பு என்ற கருப்பொருளின் கீழ் இடம்பெறவுள்ளது. இந்த மாநாட்டில் உலகின் பல்வேறு நாடுகளின் தலைவர்கள், அரசு தலைவர்கள், முன்னணி பன்னாட்டு நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகள், மூத்த கொள்கை வகுப்பாளர்கள் மற்றும் புத்தாக்க கண்டுபிடிப்பாளர்கள் உள்ளிட்ட 3000க்கு மேற்பட்ட உலக தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். இந்த விஜயத்தின் போது உலகளாவிய மற்றும் பிராந்திய முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் தொடர்பாக சர்வதேச தலைவர்கள், உலகளாவிய நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்களோடு பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய உயர்மட்ட இருதரப்பு சந்திப்புகளில் ஈடுபடுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் தெற்கு பகுதியில் இடம்பெற்ற பனிச்சரிவில் 2 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். வலேஸ் கண்டோனின் சாமோசோன் பகுதியில் ஏற்பட்ட பனிச்சரிவில் 42 மற்றும் 41 வயதான 2 கண்டோன் போலீஸ் அதிகாரிகள் உயிரிழந்தனர். ஸ்கீ சுற்றுலாவில் ஈடுபட்ட வேளை இந்த விபத்து நிகழ்ந்ததாக போலீசார் கருதுகின்றனர். இதில் மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. சாமோசோன் நகராட்சிக்குட்பட்ட பாயிண்டி சேமோ பகுதியில் 4 பேர் கொண்ட ஸ்கீ சுற்றுலா குழு பயணம் மேற்கொண்டிருந்தது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 2500 மீட்டர் உயரத்தில் கிழக்கு சரிவில் இறங்கிக் கொண்டிருந்த வேளை திடீரென பனிச்சரிவு ஏற்பட்டு 3 பேர் பனிச்சரிவில் சிக்கினர். நான்காவது சுற்றுலா பயணியால் இந்த விபத்து குறித்து தகவல் அளிக்கப்பட்டது. மீட்புக் குழுவினர் ஹெலிகாப்டர்கள் மற்றும் விமானங்கள் ஊடாக மீட்புப் பணிகளை மேற்கொண்டனர். முதலுதவி வழங்கப்பட்ட போதிலும் 42 வயதான ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். காயமடைந்த 41 வயதுடையவர் ஹெலிகாப்டரில் பேர்ன் நகரின் இன்செல்ஸ்பிட்டல் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்த இருவரும் கண்டோன் போலீஸ் பிரிவைச் சேர்ந்தவர்கள் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பனிப்பெருக்குக்கு வெளியே இருந்த 53 வயதுடைய பெண் ஒருவரும் காயமடைந்து சியோன் மருத்துவமனைக்கு ஹெலிகாப்டரில் கொண்டு செல்லப்பட்டார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மூவரும் சுவிட்சர்லாந்து பிரஜைகள் என்பதோடு இந்த விபத்து தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், SMTS jewellery சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல ஸ்டைலையே மாற்றுங்கள்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ 17, 8005, சூரிச்.
ஈரான் ஆட்சியாளர்களுக்கு எதிராக சுவிட்சர்லாந்தில் வாழும் ஈரானியர்கள் மற்றும் மனித உரிமை ஆதரவாளர்கள் சனிக்கிழமை அன்று பேர்ன் நகரில் உள்ள ஈரானியன் எம்பசி இன் பேர்ன் முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் 200 பேர் இதில் கலந்து கொண்டு ஈரானில் இடம்பெறும் அரசியல் அடக்குமுறைகளுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். முறைப்படி அனுமதி பெற்ற இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டாலும் பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த பகுதியில் போலீசார் பெருமளவில் குவிக்கப்பட்டனர். மக்கள் செத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆனால் சுவிட்சர்லாந்து அமைதியாக இருக்கிறது போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியபடி ஆர்ப்பாட்டக்காரர்கள் தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். ஆர்ப்பாட்டத்தின் போது ஈரான் அரசின் நடவடிக்கைகளை கடுமையாக கண்டித்த அவர்கள் அதே நேரத்தில் ஈரானின் முன்னாள் ஷா ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்ட பின்னர் நாட்டை விட்டு வெளியேறிய அரச குடும்பத்தைச் சேர்ந்த ரேசா பஹ்லாவிக்கு ஆதரவாகவும் குரல் எழுப்பினர். ஈரானில் ஜனநாயக மாற்றம் அவசியம் என அவர்கள் வலியுறுத்தினர். பதவியிலிருந்து அகற்றப்பட்ட ஷாவின் மகனான ரேசா பஹ்லவி தற்போது தனது குடும்பத்தோடு அமெரிக்காவில் வசித்து வருகிறார். சமீப காலமாக ஈரானில் அதிகரித்து வரும் மனித உரிமை மீறல்கள் மற்றும் அரசியல் அடக்குமுறைகளுக்கு எதிரான உலகளாவிய கவனத்தை ஈர்க்கும் முயற்சியாக இந்த ஆர்ப்பாட்டம் பார்க்கப்படுகிறது.
2026 ஜனவரி 16 வெள்ளிக்கிழமை மாலை முதல் ஜனவரி 18 ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை லீக்டென்ஸ்டைன் நாட்டின் மாநில காவல்துறை பல்வேறு சம்பவங்களுக்கு தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இந்த காலகட்டத்தில் போக்குவரத்து விபத்துகள், திருட்டு தொடர்பான விசாரணைகள் மற்றும் மீட்பு பணிகள் உள்ளிட்ட பல அழைப்புகளுக்கு காவல்துறையினர் சென்றனர். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுமார் 12:20 அளவில் ஏஷியன் பகுதியில் உள்ள ஹோல் பிளட்ஸ் பிரதான சாலையில் ஒரு போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் நடுப்பாதையில் அமைக்கப்பட்டிருந்த இரண்டு பாதுகாப்பு தூண்கள் சேதமடைந்தன. இதில் உயிரிழப்பு எதுவும் பதிவாகவில்லை. ஆனால் சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளது. வார இறுதியில் மேற்கொண்ட கண்காணிப்பின் போது மதுபோதையில் வாகனம் ஓட்டி ஒருவரை காவல் ரோந்து குழு கண்டறிந்தது. மூச்சுக்காற்று பரிசோதனை நேர்மறையாக வந்ததை தொடர்ந்து அந்த ஓட்டுநரின் ஓட்டுநர் உரிமம் தற்காலிகமாக பறிமுதலானது. மேலும் அவர் தொடர்ந்து வாகனம் ஓட்டுவதும் தடுக்கப்பட்டது. இதற்கிடையில் சனிக்கிழமை மதிய நேரத்தில் ட்ரீசன்பூர்க் பகுதியில் உள்ள பிலோசோபன் வைக் நடைபாதையில் நடந்து சென்ற ஒருவர் தவறி விழுந்தார். இதில் அவரது தோள்பட்டை பகுதியில் காயம் ஏற்பட்டது. மலை மீட்புக் குழு, அவசர மருத்துவ சேவை மற்றும் AP3 அமைப்பின் உதவியோடு அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். மேலும் வார இறுதி நாட்களில் அவசர மருத்துவ சேவைக்கு ஆதரவாகவும் பிற சம்பவங்களுக்காகவும் மாநில காவல்துறை கூடுதல் அழைப்புகளுக்கு சென்று செயற்பட்டது. இந்த காலப்பகுதியில் அவசர மருத்துவ சேவை மொத்தம் 11 அழைப்புகளை கையாண்டது. அதே நேரத்தில் ஆதரவு தீயணைப்பு நிலையத்தின் குழு நோயாளி ஒருவரை பாதுகாப்பாக மீட்பதற்கென உயர்த்தும் வாகனத்துடன் ஒரு இடத்துக்கு செல்ல வேண்டியிருந்ததாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 8:30 மணிக்கு பிறகு டிசினோ கண்டோனல் காவல்துறைக்கு உட்பட்ட ஒருங்கிணைந்த அவசர அழைப்பு மையமான CECAL-க்கு பெலின்சோனா நகரின் வியா பிரான்கோ சோர்சி பகுதியில் உள்ள போஸ்டோட்டோ பேருந்து நிறுத்தம் அருகே அமைந்துள்ள குப்பை தொட்டியில் சந்தேகத்துக்கிடமான ஒரு பொருள் இருப்பதாக தகவல் கிடைத்தது. இந்த தகவலை தொடர்ந்து இதுபோன்ற சம்பவங்களில் வழக்கமாக மேற்கொள்ளப்படும் பாதுகாப்பு நடைமுறைகளின் அடிப்படையில் உடனடியாக பாதுகாப்பு திட்டம் செயற்படுத்தப்பட்டது. சம்பவ இடத்தையொட்டிய பகுதி முழுவதும் தற்காலிகமாக மூடப்பட்டதோடு பொதுமக்கள் அந்த பகுதிக்கு அணுகுவதை காவல்துறை கட்டுப்படுத்தியது. இந்த நடவடிக்கையில் டிசினோ கண்டோனல் காவல்துறையின் ஒருங்கிணைப்பில் பெலின்சோனா நகர காவல்துறையும் இணைந்து செயற்பட்டது. பின்னர் டிசினோ கண்டோனல் காவல்துறையின் வெடிபொருள் நிபுணர் குழு சம்பவ இடத்தில் விரிவான சோதனைகளை மேற்கொண்டது. சோதனைகளின் முடிவில் அந்த குப்பை தொட்டியில் ஆபத்தான எந்த பொருளும் இல்லை என்பது உறுதியானது. அதைத் தொடர்ந்து இரவு 10:30 அளவில் அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளும் வாபஸ் பெறப்பட்டன. இந்த சம்பவத்தில் எவருக்கும் எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் நிலைமை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாகவும் காவல்துறை தெரிவித்தது. பொதுமக்கள் அமைதியாக இருக்குமாறும் சந்தேகமான பொருட்கள் குறித்து உடனடியாக தகவல் அளிக்குமாறும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். குழந்தைகளின் பாதுகாப்புக்கென பெற்றோர்களை நிம்மதிப்படுத்தும் நோக்கில் உருவாக்கப்பட்ட கேமரா கொண்ட பேபி மானிட்டர்கள், சென்சார் மெத்தைகள், ஆக்சிஜன் அளவை கண்காணிக்கும் ஸ்மார்ட் சாக்ஸ் போன்ற சாதனங்கள் உண்மையில் அதற்கு எதிரான விளைவையை ஏற்படுத்துகின்றன என்று ஒரு புதிய ஆய்வு தெரிவிக்கிறது. யூனிவர்சிட்டி ஆஃப் லவுசானில் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வின்படி இத்தகைய டிஜிட்டல் கண்காணிப்பு கருவிகள் பெற்றோரின் கவலை மற்றும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கு பதிலாக அதிகரிக்க செய்கின்றன. குறிப்பாக குழந்தைகளின் திடீர் மரணம் குறித்த அச்சம் பல பெற்றோரிடமும் பரவலாக இருப்பதாக ஆய்வு கூறுகிறது. இந்த ஆய்வை நடத்திய சுகாதார உளவியலாளர் க்ளோயி மிஷூட், குழந்தை பாதுகாப்பு தொடர்பான பயங்கள் தொழில்நுட்பத்தை ஆபத்தை கட்டுப்படுத்தும் ஒரு கருவியாகவும் தங்களை பொறுப்பான பெற்றோர்கள் என நிரூபிக்கும் ஒரு வழியாகவும் பயன்படுத்த செய்கின்றன என விளக்குகிறார். தொடர்ந்து வரும் அலாரங்கள் மற்றும் தரவுகள் பெற்றோர்களை அமைதிப்படுத்தாமல் எப்போதும் கவலையுடன் இருக்க செய்கின்றன என்றும் அவர் சுட்டிக்காட்டுகிறார். இதற்கிடையில் சுவிட்சர்லாந்து குழந்தை மருத்துவர்கள் இந்த வகை கண்காணிப்பு சாதனங்கள் மருத்துவ ரீதியாக பரிந்துரைக்கப்படுவதில்லை என்று வலியுறுத்துகின்றனர். அவை தவறான எச்சரிக்கைகளை ஏற்படுத்தி தேவையற்ற பதட்டத்தையும் குழப்பத்தையும் உருவாக்கும் அபாயம் இருப்பதாகவும் அவர்கள் எச்சரிக்கின்றனர். குழந்தைகளின் பாதுகாப்பிற்கென தொடர்ந்து டிஜிட்டல் கண்காணிப்பில் ஈடுபடுவதற்கு பதிலாக மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்ட பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றுவதே சிறந்தது என குழந்தை மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். சரியான தூக்க நிலை, புகைப்பிடிப்பதை தவிர்ப்பது, பாதுகாப்பான தூக்க சூழல் போன்ற அடிப்படை முன்னெச்சரிக்கைகளை உண்மையான பாதுகாப்பை வழங்கும் என்பதையும் அவர்கள் நினைவூட்டுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் வலேஸ் கண்டோனில் போலி காவலர்கள் மற்றும் போலி வங்கி ஊழியர்கள் பெயரில் இடம்பெறும் மோசடிகள் அதிகரித்து வருவதாக வலேஸ் கண்டோனல் காவல்துறை எச்சரித்துள்ளது. கடந்த நவம்பர் மாதத்தில் மாத்திரம் 17 மோசடி சம்பவங்கள் பதிவாகியுள்ள நிலையில் டிசம்பர் மாதத்தில் இது 31ஆக உயர்ந்தது. இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே இதுவரை 22 சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக காவல்துறை தெரிவித்தது. இந்த மோசடிகளின் முக்கிய இலக்கு மூத்த வயதுடையவர்கள் என காவல்துறை கூறுகிறது. மோசடி செய்பவர்கள் முதலில் தொலைபேசி அழைப்பு அல்லது குறுஞ்செய்தி மூலம் தொடர்பு கொண்டு ஒரு குறிப்பிட்ட தொலைபேசி எண்ணை அழைக்குமாறு பாதிக்கப்பட்டவர்களை தூண்டுகின்றனர். அதன் பின் காவலர், வங்கி ஊழியர் அல்லது தொழில்நுட்ப நிபுணர் என நடிக்கும் நபர்கள் நேரில் வீட்டுக்கு வந்து நகைகள், பணம் அல்லது வங்கி அட்டைகளை சரிபார்க்க வேண்டும் என்ற பெயரில் பெற்றுக்கொண்டு அவற்றை திருடி செல்கின்றனர். இது குறித்து வலேஸ் கண்டோனல் காவல்துறை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது என்னவெனில், எந்த அதிகாரபூர்வ நிறுவனமும் இவ்வாறு செயற்படுவதில்லை. காவலர்களோ வங்கி ஊழியர்களோ தொழில்நுட்ப நிபுணர்களோ ஒருபோதும் குறியீடுகள், வங்கி அட்டைகள், நகைகள் அல்லது பணம் குறித்து கேட்க மாட்டார்கள். அதேபோல் எந்த அதிகாரபூர்வ அமைப்பும் அல்லது தொழில்முறை சேவை நிறுவனமும் ஒருவரின் கணினியை தங்களது கட்டுப்பாட்டில் ஒப்படைக்குமாறு கோராது. இந்த வகை மோசடிகளில் சிக்காமல் இருப்பதற்கு பொதுமக்கள் சில அடிப்படை முன்னெச்சரிக்கைகளை கடைபிடிக்க வேண்டும் என காவல்துறை அறிவுறுத்துகிறது. அறிமுகம் இல்லாதவர்களுக்கு தொலைபேசி மூலமாகவோ அல்லது நேரிலோ தனிப்பட்ட தகவல்கள் மற்றும் வங்கி விவரங்களை வழங்கக்கூடாது. வங்கி அட்டைகளின் பின் குறியீடுகளை யாரிடமும் பகிரக்கூடாது. வங்கி ஊழியர்கள் கூட இத்தகவலை கேட்க மாட்டார்கள். அறிமுகம் இல்லாதவர்களிடம் வங்கி அட்டைகள், பணம் அல்லது நகைகளை ஒப்படைக்கக்கூடாது. குறுஞ்செய்தி மூலம் அனுப்பப்படும் தொலைபேசி எண்ணை அழைப்பதும் தவிர்க்கப்பட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் உங்கள் கணினியில் அணுகல் வழங்கக்கூடாது. முக்கியமாக மூத்த குடிமக்களுக்கு இந்த மோசடி முறைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும், சந்தேகமான அழைப்புகள் அல்லது நடத்தை தென்படின் உடனடியாக 117 என்ற எண்ணில் வலேஸ் கண்டோனல் காவல்துறையின் அவசர மையத்தை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்த அளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.